வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் செந்தில் பாலாஜி தற்கொலை முயற்சி, நீதிபதி போட்ட அதிரடி தீர்ப்பு, என்ன நடந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. செந்தில் பாலாஜி திடீர்னு என்ன காரணத்திற்காக தற்கொலை முயற்சி செய்திருக்கிறார், என்ன காரணம், இதற்கான முழு காரணம் யார் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியலோட அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாமீன் வந்தால் சொல்லி அனுப்பு, ஆட்சி இருந்தால் வருகிறேன். இப்படி தாங்க ஆகிப்போச்சு செந்தில் பாலாஜியோட வாழ்க்கை வரலாறு. அதாவது செந்தில் பாலாஜி தலைவர், அதாவது அமைச்சராக இருந்தவர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அவர் கிட்டத்தட்ட கைதாகி கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ஆக போகுது. இன்னுமே பார்த்திங்கன்னா அவர் வந்து வெளியே விடலை. அமலாக்கத்துறையும் சரி, அவர் வந்து புழல் சிறையில் தான் அடைக்கப்பட்டு தொடர்ந்து இருக்கார். ஸோ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா ஜாமீன் மனு தாக்கல் செய்யும்போது ரிஜெக்ட், அதாவது பார்த்திங்கனாக்கா மறுக்கப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து பார்த்திங்கனாக்கா வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்த குற்றத்திற்காகவும், வேலை வாங்கி தருவதாக நிறைய பணங்களை ஏமாற்றிய குற்றத்திற்காகவும் தான் அமலாக்கத்துறை கைது செய்து அவருடைய எல்லா ப்ராப்பர்ட்டியுமே பார்த்திங்கன்னா முடக்கியிருந்தாங்க. இப்போது தற்கொலை முயற்சிக்காக மீண்டும் வந்து அமலாக்கத்துறையிடம் வந்து சிக்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் அவர் வந்து பல சர்ச்சைகள் சிக்கி கொண்டு தான் வருகிறார் செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜி தலைவர் வந்து புழல் சிறையில் இருக்கும் பொழுதே அவர் வந்து தற்கொலை முயற்சி செய்துள்ளதாக தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன. இது எந்த அளவுக்கு உண்மை என்றது தெரியல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வதந்திகளா அப்படின்றத பற்றி அடுத்தடுத்த தொடர்ச்சியான வீடியோவில் நம்ம சொல்கிறோம். ஸோ இதுதான் இந்த ஒரு காணொலியில் நம்ம வந்து தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி வெளியே வருவாரா வரமாட்டாரா அப்படின்றத நிறைய பேருக்கு வந்து கேள்வியாகவே இருக்குது. அவர் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ஒரு 10% கூட கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு குற்றங்கள் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருட காலமாக ஆகி போச்சு, இன்னும் வந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகளும் கிடையவே கிடையாது. ஸோ இதுதான் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.